நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை அப்படியே Subscribe பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மக்களை வணக்கம் மக்களை. 60 அடி ஆழம், மரண பயம். ஆனால் மகளின் குரலை கேட்டதும் பாய்ந்த தந்தை, ஒரு நொடியில் உயிரை பணயம் வைத்த ஹீரோ, அன்புக்கு ஈடு என ஏதுவும் இல்லை என நிரூபித்த வைரல் வீடியோ. தந்தையின் பாசத்திற்கு ஈடு என ஏதுவும் இல்லை என்பதை உணர்த்தும் வகையில் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஒரு சிறுமி எதிர்பாராத விதமாக சுமார் 60 அடி ஆழமுள்ள கிணற்றுக்குள் தவறி விழுந்துள்ளார். இதை கண்டு பதறி போன அவரது தந்தை ஒரு நொடி கூட யோசிக்காமல் தனது உயிரை பணயம் வைத்து மகளை காப்பாற்றுவதற்காக அதே கிணற்றுக்குள் குதித்தார். மேலும் 60 அடி ஆழம் என்பது உயிருக்கே ஆபத்தான சூழல் என்ற போதிலும் மகளை மீட்க வேண்டும் என்ற அந்த தந்தையின் துணிச்சலும் வேகமும் அங்கிருந்தவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. கிணற்றுக்குள் விழுந்த தந்தை மற்றும் மகளை காப்பாற்ற அக்கம் பக்கத்தினர் உடனடியாக விரைந்து செயல்பட்டனர். இந்நிலையில் கயிற்றுக்கள் கொண்டும் உள்ளூர் மக்கள் உதவியுடன் தந்தையும் மகளும் இருவரையும் பத்திரமாக மேலே கொண்டு வரப்பட்டார். அதிர்ஷ்டவசமாக இருவருமே சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். தந்தை தனது மகளை காக்க காட்டிய இந்த அசாத்தியான துணிச்சல் குறித்து வீடியோ தற்போது வைரலாகி வருவதுடன் அந்த தந்தையின் வீரத்தை பாராட்டி பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். தந்தையின் பாசம் இந்த உலகத்திற்கு ஈடு என இல்லை, புரிந்து கொள்ளுங்கள் மக்களை. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களை.